அரசு பள்ளி மாணவர் நலனில் மனிதநேய தலைமையின் புதிய அத்தியாயம் – வணக்கத்திற்குரிய எஸ் ஏ சத்யா அவர்கள். ஓசூர் மாநகரில் அமைந்துள்ள ஆர் வி ராம்பிரகாஷ் விஜயலட்சுமி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களின் கல்விசார் சூழலும் அடிப்படை வசதிகளும் மேம்பட வேண்டும் என்ற உயரிய நோக்குடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஓசூர் மாநகர முதல் மேயர் வணக்கத்திற்குரிய எஸ் ஏ சத்யா அவர்கள் தொடர்ந்து முனைப்புடன் செயல்பட்டு வருவது சமூகத்தின் பல்வேறு தரப்பினரிடையே பாராட்டை பெற்றுள்ளது. பள்ளியை நேரில் பார்வையிட்ட அவர், மாணவர்கள் மதிய உணவு நேரத்தில் எதிர்கொள்ளும் நடைமுறை சிரமங்களை நேரடியாக கவனித்து, உடனடி தீர்வாக தமது சொந்த செலவில் ஐநூறு உணவு தட்டுகளை ஏற்படுத்தி வழங்கினார். இந்த நடவடிக்கை மாணவர்களின் சுகாதாரத்தையும் ஒழுங்கான உணவு முறையையும் உறுதிப்படுத்தும் முக்கிய முன்னேற்றமாக அமைந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக மாணவர்கள் அமைதியான, சுத்தமான மற்றும் மரியாதைக்குரிய சூழலில் அமர்ந்து உணவருந்தும் வகையில் பள்ளியில் புதிய மதிய உணவு கூடம் அமைப்பதற்கான திட்டத்தையும் அவர் முன்வைத்துள்ளார். இந்த புதிய திட்டத்திற்காக தேவையான முழு செலவான ரூபாய் இருபத்தைந்து லட்சத்தையும் எந்த அரசு நிதியையும் எதிர்பார்க்காமல் தமது தனிப்பட்ட நிதியிலிருந்தே வழங்க வணக்கத்திற்குரிய எஸ் ஏ சத்யா அவர்கள் தீர்மானித்துள்ளார். இதற்கான பணிகள் விரைவில் தொடங்கும் வகையில் பூமி பூஜையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஓசூர் மாநகராட்சியை நிர்வாக ரீதியாக முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்ற அவரது செயல்திறனும் பொறுப்புணர்வும் இன்று அரசு பள்ளி மாணவர்களின் அடிப்படை தேவைகளில் வெளிப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும். கல்வி என்பது கட்டடங்களும் பாடப்புத்தகங்களும் மட்டுமல்ல, மாணவர்களின் தினசரி வாழ்வின் தரமும் அதில் அடங்கும் என்பதை கூறும் இந்த முயற்சி சமூக பொறுப்பின் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இந்த அர்ப்பணிப்பான மனிதநேய செயல்பாட்டிற்கு பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஓசூர் மாநகர முதல் மேயர் வணக்கத்திற்குரிய எஸ் ஏ சத்யா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் பெருமையும் தெரிவிக்கப்படுகிறது. அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்தும் இத்தகைய முயற்சிகள் எதிர்கால தலைமுறைக்கு வலுவான ஊக்கமாக திகழும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
தருணத்திலே எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு நம்முடைய மதிப்பிற்குரிய மேயர் ஐயா அவர்கள் வந்து நம் பள்ளிக்கு வந்து முதன்முறையாக வந்து மாணவர்கள் வந்து கீழே வந்து உணவு அருந்ததை பார்த்தார்கள். மதிய உணவு கூடத்தில் உணவை சோதித்து பார்த்த பிறகு சொன்னார்கள், மாணவர்கள் வந்து தட்டு இல்லாம ரொம்ப சிரமப்படுறதை பார்த்து ரொம்ப சிரமப்பட்டு ஒரு தாயுள்ளத்தோடு மாணவர்களுக்கு அனைவருக்குமே மதிய உணவு சாப்பிட்ற அனைவ அனைத்து மாணவர்களுக்கும் ஐநூறு தட்டு ஏற்படுத்தி கொடுத்தாரு. இருந்தாலும் அவரோட மனம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைவடையவில்லை நிறைவடையவில்லை. இன்னும் அடுத்து என்ன பண்ணலான்ற அந்த ஒரு சீரிய நோக்கத்தோடு எப்படி நம்ம ஒசூர் மாநகராட்சியிலே நிறைய பணிகளை சீரும் சிறப்புமாக செய்து மாநகராட்சி தர முதல் நிலை கொண்டு வந்தாரோ, அதே போல இந்த பள்ளியிலுடைய மாணவர்கள் வந்து அமைதியாக அமர்ந்து ஒரு நல்ல முறையிலேயே ஒரு அடிப்படை தேவையான உணவு வந்து மாணவர்கள் வந்து சீரும் சிறப்புமாக உண்ண வேண்டும் என்ற சீரிய நோக்கத்திலே இன்று நம் பள்ளியிலே பூமி பூஜை தொடங்கி மதிய சத்துணவு மதிய உணவு வந்து மாணவர்கள் அமைதியாக சுகாதாரமாகவும் உட்கார்ந்து அமர்வதற்கு ஒரு உணவு கூடம் கட்டி த கட்டித்தர பூஜை பூமி பூஜை போட்டதற்காக என் பள்ளியின் மாணவர்கள் சார்பிலும் ஆசிரியர்கள் அனைவரின் சார்பிலும் இந்த பூங்கொத்தினை எங்கள் பள்ளியின் சார்பாக ஐயாவுக்கு வழங்குகிறோம்.